அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே பெருக்கல் முறையில் சொல்லியிருந்தோம் முந்நூற்றி நாலு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். ஜீரோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி அஞ்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு அட்டகாசமான சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் முந்நூற்றி எழுபத்தஞ்சு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பது டபுள் ஜீரோ. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பது. நாலாம் நம்பர் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி அறுபது. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் இருக்குது. நானூற்றி அறுபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு ஐநூறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்தது நானூறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது டபுள் ஜீரோ இந்த ட்ரிபிள் ஜீரோ. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூ நூற்றி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ட்ரிபிள் ஜீரோ. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தெட்டு எழுநூற்றம்பது. இதில் முதல் மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு அறுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி நாலு. நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றம்பது டபுள் ஜீரோ. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பரும் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. பி புள்ளி ஜி அதாவது ஜீரோ பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொம்போது முந்நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் நூற்றி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாற்பத்தேழு ஐம்பது. இதில் முதலுக்கு நம்பர் எட்நூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தேழு. அடுத்தது ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு எழுநூற்றம்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபது எழுநூற்றம்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப் எண்பத்தேழு நூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் நூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தேழு. ஏழாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி எழுபது. ஏழாம் நம்பர் பி போல பாஸ் இருக்குது. ஐநூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு எழுநூற்றம்பது. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி பதிமூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பது ட்ரிபிள் ஜீரோ. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி நாற்பது. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தி மூணு. நாலாம் நம்பர் ஏ புள்ளியும் ரெண்டாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. நானூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தெட்டு அறுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி ஐம்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தேழு ஐநூறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம், முந்நூற்றி முப்பத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பத்து ஐநூறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம், முந்நூற்றி பத்து. மூணாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி முப்பது. மூணாம் நம்பர் பி புள்ளியும் ஜீரோ சி புள்ளியும் பாஸ் இருக்குது. நானூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தொன்று இரநூத்தம்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி அறுபத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றம்பது ஜீரோ டபுள் ஜீரோ. இதில் முதலுக்கு நம்பர் ஐநூறு நோட் பண்ணிக்கிறோம், ஐநூ ஐநூறு. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் ஜீரோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு, ஜீரோ பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு இன்றைக்கி. ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொம்போது முந்நூற்றி எழுபத்தஞ்சு. இல்லை முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி எண்பத்தி ஒன்பது. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி Sthree sakthi நானூற்றி அறுபத்தாறாவது ட்ரே எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி வந்து மூணு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ வந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போல் வந்து முப்பத்தொரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் அனுப்பிட்டு. நாலாம் நம்பர் சி வந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து இன்னைக்கு நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலு தாண்டி போயிடுது. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் ஏ வந்து பத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு நண்பா. ஆறாம் நம்பர் பி வந்து ஆறு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போல் வந்து பதினோரு நாள் ஆச்சுன்னு ஒரு நாலு நாள் அது ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ வந்து பாஞ்சு நாள் ஆச்சு.
மாதத்தில் பதினாலு ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சு மாதம் பதினாலு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஐம்பத்தாறு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆயிரம் நண்பா. கிட்டத்தட்ட அறுபது நாள் ஆச்சு. ரெண்டு மாதம் ஆயிரம் நண்பா. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டாம் நம்பர் சி வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆச்சு. ஏ போர்டு வந்து ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டு இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ, சி போர்டில் அஞ்சாம் நம்பர். இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி அஞ்சு. நேற்று பார்த்தீங்கன்னா ஜீரோ பன்னெண்டு ஜீரோ ஏ போர்டில் கொடுத்துருந்தாங்க. அப்படியே தூக்கி பி போர்டில் இறக்கிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஜீரோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூணு நாளாக கொடுத்துட்டு வராங்க. சி போர்டில் கொடுத்தாங்க, ஏ போர்டில் இன்றைக்கி பி போர்டில் கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா, அப்படியே தொடர்ந்து மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வராங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், வின்னிங் சார்ட் படி வராது இருந்தால் நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. ஒரு ரெண்டு மூணு நாளாக இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க வின்னிங் சார்ட் படி. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், நாலு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு நண்பா. லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.